Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம கஷ்டம்னு நினைக்கிற ஒரு சில வீட்டு வேலைகளை கூட கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பணமும் மிச்சமாகும். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் டோர் தான் இருக்குது. இந்த டோரை நம்ம ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காகவே டோர் வந்து இந்த மாதிரி க்ளோஸ் ஆகிடும். சின்ன பசங்க இருக்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் அந்த டோரோட ஹேண்டில் ஹைட்டுக்கு அந்த பசங்க இல்லை அப்படின்னா டோர் க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டோர் லாக் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பர்பான டிப்ஸ் தான் இப்போது பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கிற மாதிரி ஒரு அட்டை எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா பிஸ்கட்டோட அட்டை தான் எடுத்திருக்கேன். ஒருவேளை உங்ககிட்ட கார்ட்போர்டு இருந்துச்சுன்னா அது இன்னும் கொஞ்சம் கூட ஈஸியாக இருக்கும். அட்டையை பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வாட்டி இந்த மாதிரி நல்லா அது திக்காகிற வரைக்கும் மடித்து விட்டுருங்க. உங்கள் அட்டை எந்த அளவுக்கு திக்காக இருந்தால் உங்களோட டோர் வந்து க்ளோஸ் ஆகாமல் இருக்குமோ அந்த அளவுக்கு திக்காக மடித்து விட்டுக்கோங்க. எப்போவுமே கதவையும் நிலவாசலையும் இந்த மாதிரி மூணு ஜாயிண்ட் வச்சு கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. நம்ம இன்றைக்கி மேலே இருக்க ஜாயிண்ட்டுக்கு மேலே இருக்க ஸ்பேஸில் தான் இந்த அட்டையை இந்த மாதிரி நல்லா இன்சர்ட் பண்ண போகிறோம். அட்டையை இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது இந்த மாதிரி நல்லா டைட்டாக இருக்கணும். ஒருவேளை நீங்கள் அட்டையை மெல்லிசாக மடித்து வச்சுருந்தீங்க அப்படின்னா அது மேலே வச்சோனையே லூஸாக இருக்கும். ஸோ ரெண்டு மூணு வாட்டி டோரை ஓப்பன் பண்ணாவே அந்த அட்டை கீழே விழுந்துடும். அட்டை வச்சதுக்கப்புறம் பாருங்கள், நான் டோரை இப்போது ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ ஹார்டாக ப்ரெஸ் பண்ணினாலுமே அந்த டோர் வந்து லாக் ஆகவே இல்லை. அந்த அட்டை இருக்கிறதுனால அது லாக் ஆகாமல் அந்த டோரை வந்து தடுக்குது. பட் நம்மளோட டோரை இந்த மாதிரி சும்மா மட்டும் சாத்தி வச்சுக்கலாம், அது லாக் ஆகாமல் இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். அட்டை வச்சதுக்கப்புறமா நம்மளோட டோர் வந்து லாக் ஆகவே இல்லை. ஜஸ்ட் இந்த மாதிரி சும்மா மட்டும்தான் சாத்த முடியுது. சின்ன பசங்க இருக்க வீட்டிலலாம் இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். நம்ம நெயில் பாலிஷ்லாம் ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தோன்னா இந்த மாதிரி தான் கொஞ்சம் கட்டியாக போயிடும். ஸோ நம்ம அர்ஜென்ட்டுக்கு எடுத்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி கட்டியாக இருந்துச்சுன்னா ரொம்பவே ஈஸியாக நிமிஷத்தில் நம்ம அதை திரும்பவும் லிக்விடாக மாற்றிடலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க பாடி ஸ்ப்ரே எதுனாலும் ஓகே, அதை எடுத்துக்கோங்க. அதை ரெண்டு மூணு வாட்டி இந்த மாதிரி நெயில் பாலிஷில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா குலுக்கி விட்டுருங்க. குலுக்கி விட்டதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் நெயில் பாலிஷ் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த நெயில் பாலிஷ் வந்து கட்டியாக இல்லாமல் ஃப்ரீ ஃப்ளோயிங்காக லிக்விடாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் நெயில் பாலிஷை விரலில் போட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு கட்டியாக இருந்த நெயில் பாலிஷ் எந்த அளவுக்கு லிக்விடாக மாறி இருக்குன்னு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நீங்களும் அடிக்கடி புது நெயில் பாலிஷ் வாங்க வேண்டாம். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே பூண்டு தோல் உரிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுவும் கையில் நகம் இல்லைன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ஒரே ஒரு காயினை வச்சு டக்குன்னு எப்படி பூண்டு தோல் உரிக்கிறதுன்னு பார்க்கலாம். எப்போவுமே பூண்டோட ஹெட் போர்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூணு சைடு இருக்கும். இப்போ காயினை இந்த மாதிரி ஹெட் போர்ஷனில் வச்சு பிடிச்சிக்கோங்க.
பிடிச்சிட்டு மேலேருந்து கீழே வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் இழுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா போதும், பூண்டோட தோலும் சேர்ந்து ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியாகவே நம்மளோட பூண்டு தோல் ரிமூவ் ஆகிட்டுருக்கு. மேலே ஃபுல்லாக இழுத்ததுக்கப்புறமா இப்போ ஜஸ்ட்டு இந்த மாதிரி கீழே பிடிச்சி இழுத்தாவே போதும், பூண்டு தோல் ரொம்ப ஈஸியாக கழண்டுட்டு வந்துடும். நகம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கத்தியை வச்சு கூட பூண்டு தோல் உரிப்பாங்க. பட் நம்ம கத்தியை வச்சு உரிக்கிறது அந்த அளவுக்கு சேஃப் கிடையாது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஜஸ்ட்டு காயினை வச்சு இழுத்தாவே போதும், ரொம்ப ஈஸியாகவே பூண்டு தோல் ரிமூவ் ஆகிடும். பூண்டு தோல் உரிக்கிறதுக்குனே தனியாக ஒரு காசை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்பவே ஈஸியாக பூண்டு தோல் உரிச்சிடலாம். நீங்கள் கத்தியில் உரிக்கிறதை விடவே இந்த மாதிரி காயின் வச்சு உரிக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கிலோ கணக்கில் பூண்டு இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக பூண்டு தோல் உரிச்சிடலாம். பாருங்கள், நம்மளோட பூண்டும் கொஞ்சம் கூட உடையவே இல்லை, முழுசு முழுசாக நமக்கு கிடச்சிருக்கு. இனிமேல் யாரும் கை வலிக்க கஷ்டப்பட்டு பூண்டு தோல் உரிக்க வேண்டாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மிக்ஸி ஜார்லாம் பார்த்திங்கன்னா டெய்லி யூஸ் பண்ணுறதுனால அதோட ஷைனிங்கே கம்மியாகி ரொம்பவே டல்லாக இருக்கும். அதை இன்ஸ்டண்ட்டாக ஷைனிங்காக மாற்றுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாஷ் பண்ணின மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பேஸ்ட்டும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் டிஷ்வாஷ் லிக்விடும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே டூ ஹண்ட்ரட் எம்எல் தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மிக்ஸி ஜாரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா இதை ஓட விட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போது இந்த சொல்யூஷனை நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா இந்த மாதிரி காலியான வாட்டர் பாட்டில் இல்லை ஜூஸ் பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. அதோட மூடியில் மட்டும் ஊக்கு இல்லைன்னா ஊசி வச்சு சின்ன சின்னதாக ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ மிக்ஸி ஜாரை பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் எந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்குன்னு. இப்போ நம்ம பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்க சொல்யூஷன் கூட ரெண்டு டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா ஒரு வாட்டி இந்த மாதிரி குலுக்கி விட்டிங்கன்னா போதும், அந்த பேக்கிங் சோடா வந்து அந்த சொல்யூஷனோட நல்லாவே மிக்ஸ் ஆகிடும். இப்போது இந்த சொல்யூஷனை வச்சு எதெல்லாம் புதுசு மாதிரி மாற்றுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். இப்போது இந்த சொல்யூஷனை வச்சு நம்ம அழுக்கான அடுப்பை தான் க்ளீன் பண்ண போகிறோம். அடுப்பு ஃபுல்லாக இந்த சொல்யூஷனை இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பாஞ்ச் ஸ்க்ரப்பரை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு இடம் கூட விடாமல் எல்லா இடத்துலையுமே அந்த சொல்யூஷன் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க. அந்த பர்னரோட பிளேட்டில் பார்த்தீங்கன்னா அதில் கூட எண்ணெய் பிசுக்கு இருக்கும். ஸோ அந்த இடத்துலையும் இந்த சொல்யூஷனை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. அதுக்கப்புறமா ஒரு டிஷ்யூ இல்லைன்னா ஒரு துணியில் வந்து கொஞ்சமாக தண்ணியை தொட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி அடுப்பை தொடச்சி எடுத்திங்கன்னா போதும், உங்களோட அடுப்பு வந்து ரொம்பவே ஷைனிங்காக புதுசு மாதிரி மாறிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் நம்மளோட அடுப்பு இப்போது எந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்குன்னு. நான் பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்தாகவே இந்த சொல்யூஷன் வச்சு தான் அடுப்பை க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய அடுப்பு வந்து அந்த எவர் சில்வர்லாம் நல்லாவே ஷைனிங்காக புதுசு மாதிரி மாறிடுச்சு. இந்த சொல்யூஷன் வச்சு அடுப்பு மட்டும் இல்லை, நம்மளோட கிச்சன் டைல், பாத்ரூம் டைல், சிங்கெல்லாம் கூட புதுசு மாதிரி மாற்றிடலாம்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இந்த சொல்யூஷனை நம்ம பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக நம்மளோட இட்லி பாத்திரம், முட்டை வேக வைக்கிற பாத்திரம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒயிட் கலரில் கரை படிஞ்சு போய் இருக்கும். இந்த சொல்யூஷன் வச்சு நம்ம வாஷ் பண்ணும்போது அந்த கரையெல்லாம் கூட ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். இந்த சொல்யூஷனை வச்சு நீங்கள் பாத்திரம் வாஷ் பண்ணும்போது நாளடைவில் உங்களோட பாத்திரம் வந்து புதுசு மாதிரியே மாறிடும். என்றைக்குமே ஷைனிங் குறையவே குறையாது. நார்மலாக டிஷ்வாஷ் லிக்விட் மட்டும் வச்சு பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி டிஷ்வாஷ் லிக்விட் கூட கொஞ்சமாக பேஸ்ட்டும் பேக்கிங் சோடாவும் ஆட் பண்ணி வாஷ் பண்ணும்போது நம்மளோட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அலுமினியம் பாத்திரம்லாம் புதுசு மாதிரி மெயின்டைன் ஆகும். நான்ஸ்டிக் பாத்திரம்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு வெறும் டிஷ்வாஷ் லிக்விடும் பேஸ்ட்டையும் மட்டும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். பேக்கிங் சோடா யூஸ் பண்ணாதீங்க. இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சொல்யூஷனை ஊற்றிக்கோங்க. இப்போது உங்கள் வீட்டில் ஏதாவது பழைய டூத் ப்ரஷ் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. இப்போ இதை வச்சு நம்ம இந்த அழுக்கான மிக்சியை தான் க்ளீன் பண்ண போகிறோம். ஜென்ரலாகவே மிக்சியில் பார்த்தீங்கன்னா அந்த ஜார் வைக்கிற இடமும் அதுக்கப்புறமா அந்த ரெகுலேட்டர், அதுக்கப்புறம் சைடில் இருக்க இடத்துல தான் ரொம்பவே அழுக்கு படிஞ்சு போய் இருக்கும். நம்ம இப்போ இந்த சொல்யூஷனை தொட்டு மிக்சியில் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நல்லா ப்ரஷ் வச்சு ரப் பண்ணி விட்டாவே போதும், அந்த அழுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். ப்ரெஷ் வச்சு தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறமா ஒரு ஈர துணியில் இல்லை டிஷ்யூவில் கொஞ்சமாக ஈரத்தை தொட்டுட்டு மிக்சி ஃபுல்லாக நல்லா தொடச்சி விடுங்க. உங்களோட மிக்சி வந்து நல்லாவே புதுசு மாதிரி மாறிடும். பாருங்கள், அந்த ஜார் வைக்கிற இடத்துல இருந்த அழுக்கு எல்லாமே இப்போது ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிட்டோம். இதே மாதிரி நம்ம மிக்சி ஃபுல்லாக தொடச்சி விட்டுடலாம். தொடச்சதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளோட மிக்சி வந்து எந்த அளவுக்கு புதுசு மாதிரி க்ளீனாக இருக்குன்னு. இதே சொல்யூஷனை வச்சு அந்த மிக்சி கேபிளையும் நம்ம நல்லா ரப் பண்ணி விட்டோன்னா போதும், அந்த கேபிளில் இருக்க அழுக்கும் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். இப்போது எயித்து டிப் பார்க்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி வெங்காயம், பூண்டு இதெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட கையில் பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து போகவே போகாது. நம்ம ஹேண்ட் வாஷ் போட்டு வாஷ் பண்ணினதுக்கப்புறமும் அந்த ஸ்மெல் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி டைமில் ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி கொஞ்சமாக பேஸ்ட் எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டை வச்சு நல்லா ஹேண்ட்ஸ் ஃபுல்லாக நல்லா ரப் பண்ணி வாஷ் பண்ணி பாருங்கள். ஒரே டைம் வாஷ்லேயே உங்கள் கையில் இருந்த அந்த வெங்காயம், பூண்டு ஸ்மெல் எல்லாம் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen-க்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.